அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களை இஸ்லாமிய போராளிகள் தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளிலும் மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக நடத்தப்பட்டதாக அல்கசாம் படைப்பிரிவும் தெரிவித்திருக்கின்றார்கள், அல்குட்ஸ் படைப்பிரிவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லாக்கள் முதல் தடவையாக தங்களுடைய நிலக்கீழ் சுரங்கங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்திமிக்க ஏவுகணைகளை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொளிகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். மீண்டும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கத்தார், அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றார்கள். இதனுடைய உண்மை நிலைப்பாடு என்ன என்பது குறித்தும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் தொடர்ச்சியாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ரஃபா பகுதி மீதான தாக்குதலையும் இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் ரஃபா பகுதியில் இஸ்ரேல் நினைத்ததைப் போல சில வாரங்களுக்குள் அங்கு தாக்குதலை அவர்களினால் முடிக்க முடியவில்லை. மிக கடுமையான எதிர்ப்பு பல்வேறுபட்ட போராளி இயக்கங்களினால் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது கத்தாரில் மீண்டும் டோஹாவில் இஸ்ரேல் ஹமாஸ் உயர்மட்டத்தினரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது என்ற செய்தியை கத்தாரும் எகிப்தும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் முன்வைத்த போர் நிறுத்த திட்ட முன்வரைவு ஒரு மாத காலத்துக்கு முன்பே அந்த திட்ட முன்வரைவு முன்வைக்கப்பட்டு அது அமுல்படுத்தப்படும் என அமெரிக்கா தெரிவித்திருந்தாலும் கூட இறுதியில் இஸ்ரேல் தரப்பிலும் ஹமாஸ் தரப்பிலும் அது மறுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஹமாஸ் முன்வைத்திருக்கக்கூடிய திருத்தங்களை பிரேரணையில் சேர்த்து கொண்டு இஸ்ரேல் அதையும் பரிசீலனை செய்ய தயாராக இருப்பதாக தற்போது அறிவித்திருப்பதாகவும், இதற்காக இஸ்ரேலினுடைய உயரதிகாரிகளும் மொசாட்டினுடைய அதிகாரிகளும் கத்தாரினுடைய தலைநகர் டோஹாவுக்கு செல்ல இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு சுமூகமாக இடம்பெற்றால் நிச்சயமாக காசாவில் ஒரு அமைதி ஏற்படலாம் என்ற செய்திகளும் பரவலாக வெளியாக இருக்கின்றன. இருந்த போதிலும் இதை போலவே முன்னரும் இதே விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக முதல் கட்டத்தில் ஆறு வார கால போர் நிறுத்தம், அதற்கு பதிலாக இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளின் விடுதலை, பின்னர் காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்தும் ஆக்கிரமிப்பு இராணுவம் இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற நிபந்தனை என அதே நிபந்தனைகள் அதே விடயங்கள் தான் பேசப்பட்டிருக்கின்றன. ஆனால் காசாவிலிருந்தும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் இராணுவம் வெளியேற வேண்டும் என்பதை ஹமாஸ் இம்முறை உறுதியாக வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதே போல ஆறு வார கால போர் நிறுத்தம் என்பதற்கு அப்பால் போர் நிறுத்தத்தை தொடர்ச்சியாக நீட்டிப்பதற்குரிய ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இதை இஸ்ரேல் சாதகமாக பரிசீலனை செய்வதாக குறிப்பிட்டாலும் கூட இஸ்ரேல் தரப்பில் உறுதியாக ஒரு விடயத்தை தெரிவிக்கும் வரை இந்த விடயம் சந்தேகமான விடயம்தான். ஏனெனில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் ஹமாஸ் இஸ்ரேல் இடையில் சமாதான உடன்படிக்கை கொண்டு வரப்பட்டு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என அமெரிக்காவும் இதில் மீடியேட்டர்களாக செயற்படக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் தெரிவித்தாலும் கூட இறுதி நேரத்தில் அவை நடக்காது போனதை நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் பார்த்திருக்கின்றோம். இருந்த போதிலும் இந்த முறை இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தினமும் அங்கு மரணத்தையும் இரத்த சகதியையும் பார்த்து கொண்டிருக்கும் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு ஓரளவுக்காவது அமைதி கிடைக்கும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே காசாவில் போர் மேகம் கலைந்து யுத்தம் அகன்ற ஒரு அமைதியான ஒரு காற்று வீசுமா என்பதை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இந்த நிலையில் சயா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் தமக்கும் இடையில் கடந்த இரண்டு நாட்களாக இடம்பெற்ற கடுமையான துப்பாக்கிச் சண்டையில், அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பன்னிரண்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். கிழக்கு காசா நகரின் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அல் நசாஸ் தெருவில் ஒரு நடவடிக்கையில் ஆறு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும், ஏனைய பகுதிகளில் இடம்பெற்ற சண்டைகளில் மொத்தமாக சேர்த்து பன்னிரண்டு வீரர்கள் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொல்லப்பட்டதாகவும், குறிப்பாக ஒரு கட்டிடத்துக்குள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த போது அந்த கட்டிடத்தில் ஒரு வெடிமருந்து சாதனத்தை பொருத்திவிட்டு தூர இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலம் அதை வெடிக்க வைத்ததில் இஸ்ரேல் இராணுவத்தில் பெரிய உயிரிழப்புகளும் பலர் அங்கு காயமடைந்தார்கள் என்ற செய்தியையும் ஹமாஸ் வெளியிட்டிருக்கின்றது. காயமடைந்த இஸ்ரேலிய படைகளையும் உயிரிழந்த உடலங்களையும் எடுப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் அங்கு வந்து சென்றதை தாம் அவதானித்ததாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல மூன்று இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கிகளை தாங்கள் தாக்கி அளித்திருப்பதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல காசாவில் சாம் ஷெவின் ஏவுகணைகள் மூலம் நிலத்தடி சுரங்க பாதையிலிருந்து வெளியே வந்த ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலிய இராணுவ ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளையும் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். சுரங்கத்திலிருந்து சாம் ஏழு ரக ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலிய ஹெலிகாப்டரை தாக்கியிருக்கும் காட்சிகளை அவர்கள் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர் வீழ்த்தப்பட்டதா என்ற விடயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. இருந்த போதிலும் இந்த ஹெலிகாப்டர் வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்று சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அல்குட்ஸ் படைப்பிரிவினர் ராஃபாவில் இருக்கக்கூடிய பல இஸ்ரேலிய நிலைகளை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவில் ஆர்ட்லரி மோட்டார் செல்வீச்சுக்களை நடத்தியதாகவும், தங்களுடைய கெரில்லா போராளிகள் பதுங்கி இருந்து ஸ்னைப்பர் மூலம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருப்பதுடன் பலரை காயப்படுத்தி இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தெற்கு காசா ராஃபா கிராசிங்குக்கு அருகில் இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஜெனின் படையணிக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையில் மிகப்பெரிய துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருப்பதான செய்திகளையும் அல்குட்ஸ் படைப்பிரிவு தங்களுடைய டெலிகிராம் செய்தி பதிப்பில் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெனின் பிரதேசத்தில் கடந்த சில நாட்களாகவே அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது தேடுதல்கள், சுற்றி வளைப்புகள், தாக்குதல்கள், கைதுகளை என இஸ்ரேல் நடவடிக்கை இராணுவம் நடை செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் திடீரென அங்கு பதுங்கியிருந்த ஜெனின் படைப்பிரிவு போராளிகள் சுற்றி வளைப்புக்காக வந்த இஸ்ரேலிய இராணுவ ட்ரக்குகளையும் கவச வாகனங்களையும் சுற்றி வளைத்து மிகப்பெரிய மோதலில் ஈடுபட்டதாகவும் இதில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அல் அக்ஸா மசூதியில் இன்றைய தினம் தொழுகைக்காக சென்ற அப்பாவி பாலஸ்தீன இளைஞர்கள் மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொழுகைக்காக செல்லக்கூடிய மக்கள் மீது தாக்குதலை நடத்துவது, சுற்றி வளைப்பது, இடையூறுகளை ஏற்படுத்துவது, அல் அக்ஸா மசூதிக்கு அதிகளவான இஸ்ரேலிய இராணுவத்தினரை குவித்து வேண்டுமென்றே அவர்களை ஆத்திரமூட்டக்கூடிய செயல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமும் ஒவ்வொரு வாராந்த வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு செல்லும் பாலஸ்தீனர் மக்களும் மிகப்பெரிய சிரமத்துக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அச்சுறுத்தலுக்கும் உள்ளாக்கப்படுகின்றார்கள். சாதாரணமாக தொழுகைக்காக வந்த பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய படைகளால் விரட்டப்படுவதையும் தாக்கப்படுவதையும் வீடியோ பதிவுகளை அல் ஜசீரா அரபிக் தொலைக்காட்சி தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவுகளை நீங்கள் எங்களுடைய அகில மீடியா டீமினுடைய வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும் என்ற விடயத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இன்று ரஷ்யாவில் இருந்து வரக்கூடிய அரசு ஊடகம் மாஸ்கோவில் இருந்து ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புடினுக்கு நெருக்கமான ஒரு அரசு ஊடகம் இன்று இஸ்ரேல் பாலஸ்தீன போர் குறித்த சிறப்பு ஆய்வில் ஒன்பது மாதங்களுக்கு பின்னரும் இஸ்ரேலிய படைகள் இன்னும் தங்களுடைய இலக்குகளை அடைய முடியவில்லை. ஹமாஸினுடைய காசா பிரிவு தலைவர் ஜாகா ஷின்வாரை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்களை கூட அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஹமாஸினுடைய எதிர்த்தாக்குதல் திறனையும் அவர்களுடைய ஒருங்கிணைந்த தாக்குதல் திறனையும் இவர்களினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏறக்குறைய அவர்களுடைய அத்தனை இலக்குகளும் தோல்வியில் தான் முடிவடைந்திருக்கின்றது. ஹமாஸுக்கான மக்கள் ஆதரவு இன்னமும் அங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஹமாஸுக்கான ஆதரவு தளம் மேலும் விரிவடைந்திருக்கின்றது என்ற செய்தியில் ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதல்கள் தோல்வியடைந்து விட்டது என்ற சாரப்பட ரஷ்யாவினுடைய அரசு ஊடகத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய ஆய்வு கட்டுரைகள் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ஏற்கனவே நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் எஸ்சிஓ மாநாட்டில் சந்தித்திருக்கக்கூடிய தற்போதைய ஈரானின் உடைய தற்காலிக ஜனாதிபதியை அவர் சந்திக்கும் போது ஈரானின் எந்த ஒரு நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாக ரஷ்யா இருக்கும் என்று தெரிவித்த சூழ்நிலையில் இன்று கமாசினுடைய இராணுவ பலம் மேலும் அதிகரித்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தங்களுடைய இலக்குகளில் தோல்வி அடைந்திருப்பதாகவும் ரஷ்ய ஊடகத்தில் வெளியிடப்பட்ட செய்திகள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன. அடுத்து இன்றைய நாளில் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மிகப்பெரிய இராணுவ சாதனங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இந்த லிங்கின் கீழ் அதை நண்பர்கள் பார்வையிட முடியும். இதுவரை தங்களுடைய ஏவுகணைகளையும் ஆலனி மற்றும் ரத்வான் படையணி போன்றவர்களுடைய தாக்குதல் வீடியோக்களையும் வெளியிட்ட ஹிஸ்புல்லாக்கள் முதல் தடவையாக நிலக்கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல குழல் ஏவுகணைகளினுடைய தொகுப்பை அவர்கள் வெளியே காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களும் காசாவை போல லெபனான் முழுவதும் ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் சுரங்கங்களை அமைத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை ஏற்கனவே பல ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். ஹமாஸை விட சிக்கலான லெபனான் முழுவதும் நீண்டு செல்லக்கூடிய சுரங்கங்களாக இவை காணப்படுகின்றது என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் சுரங்கங்களில் நிலக்கீழ் அடியில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்திமிக்க ஏவுகணைகளை வெளியுலகுக்கு காண்பித்திருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதப்படை பிரிவினர் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வீடியோ பதிவுகளையும் நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும். அடுத்து இன்று கமாஸினுடைய தலைவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட்டில் சந்தித்து முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவிலும் ரஃபாவிலும் தாக்குதல்கள் தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றன. லெபனான் எல்லையில் எந்த நேரத்திலும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் இடையில் ஒரு மோதல் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் பெய்ரூட்டில் இடம்பெற்ற ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கும் கமாஸினுடைய தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பில் என்ன விடயங்கள் பேசியிருக்கின்றார்கள் என்ற விடயங்களை இதுவரை ஹிஸ்புல்லாவோ கமாஸ் தரப்போ வெளியிடாவிட்டாலும் காசா போர் குறித்தும் லெபனான் முனையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றங்கள் குறித்தும் இவர்கள் பேசியிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து பாலஸ்தீன பகுதிகளை தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலினுடைய முடிவு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு வீடுகளை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் கட்டி கொடுப்பதை சட்டபூர்வமாக இஸ்ரேல் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும், உறுதியான நடவடிக்கையை அரபுலக நாடுகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில் சவுதி அரேபியா உட்பட இருபத்தி ஒரு நாடுகள் முக்கியமான சந்திப்பை நடத்தி இஸ்ரேலுக்கு எதிராக எடுக்கக்கூடிய முடிவுகள் நடவடிக்கைகள் குறித்து மிகப்பெரிய அளவிலான விவாதங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என அரபு லீக் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல் அல் ஜசீரா ஊடகமும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் சவுதி அரேபியாவும் ஏனைய அரபுலக நாடுகளும் இந்த கூட்டமும் வெறும் பேச்சுவார்த்தையாக அல்லது கலந்தாலோசனையாக முடிந்து விடாமல் இஸ்ரேலுக்கு எதிரான காத்திரமான நடவடிக்கைகள் எதனையும் முன்னெடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.